ஐயா வணக்கம். என்னுடைய பேர் ராமருங்க. ஈரோடு மாவட்டம் வடபழனிக்கு அருகில் உள்ள தம்பிரான் வலசில் இருக்கிறோம். எனக்கு ஒரு கடந்த 10 வருடமாக Piles மூல நோய் இருக்குது. என்னுடைய நண்பர் மூலியமாக முனிவேல் சிவம் அவருடைய நட்பின் ஆதரவோடு இந்த மருந்து இருக்கிற விஷயம் Dhanwantari இந்த கம்பெனி மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிட்டு எனக்கு நல்ல முறையில் குணமாக இருக்குதுங்க ஐயா. ஒரு மாதம் எடுத்துருக்குறோம் அந்த மருந்தெல்லாம் நல்லா இருக்குது. முன்ன இருந்த கஷ்டம் இல்லை. நான் ஏற்கனவே பாய்லர் ஆப்ரேட்டர். எனக்கு அந்த பாய்லர் ஹீட்டில் வேலை செஞ்சதுனால என்னுடைய உடல்நிலை சூழ்நிலை காரணமாக இந்த மூல நோய் வந்தது. 10 வருடமாக பார்க்காத சிகிச்சை இல்லை. நிறைய சிகிச்சைகள் பார்த்துருக்குறோம், பலன் இல்லை. ஒரு வருஷம் நல்லாயிருக்கும், மறுபடியும் ஒரு 6 மாதம் நல்லாயிருக்கும், மறுபடியும் இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து இப்படியே வந்துக்கிட்டு தான் இருக்குது. தன்வந்திரி மூலியமாக எடுத்துருக்குறோம். அதிகபட்சம் 10 நாள் சாப்பிட்டோன்னே நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சுது. இப்போ 80%, 85% இந்த ஒரு மாதத்தளவில் எனக்கு குணமாக இருக்குங்க. முன்ன இருந்த கஷ்டம் எனக்கு இல்லை, நல்லா இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா. Dhanwantari மெடிசன் இந்த கம்பெனிக்கு நண்பருக்கும் நன்றி.